இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 130:5 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், ஏனென்றால் அவரிடத்தில் திரளான மீட்பும் கிருபையும் உண்டு என்று சொல்லி நாம் இந்த வார்த்தையிலே வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய், கர்த்தரிடத்திலிருந்து மீட்பை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஜாமக்காரரிலும் அதிகமாய் காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, காலைகள் தோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் அவருக்கென்று காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அவருடைய கிருபை மாத்திரமல்ல, திரளான மீட்பு அவரிடத்தில் உண்டு. ஒருவேளை நான் எதில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேனோ, நான் எதில் மிகவும் நெருக்கப்படுகிறேனோ, அல்லது என்னுடைய சரீர பலவீனத்தினாலே நான் மிகவும் சோர்ந்து போய் காணப்படுகிறேனோ, அதிலிருந்து நான் வெளியே வருவதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே திரளான மீட்பு உண்டு என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் ஜாமக்காரரை காட்டிலும் அதிகமாய் கர்த்தருக்கென்று காத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு செய்யும் மீட்பு, ரட்சிப்பு, விடுதலை மிகவும் பெரிதாய் காணப்படும். எல்லாவற்றை காட்டிலும் தகுதியில்லாத நமக்கு அவர் தகுதியை ஒவ்வொரு நாளும் கொடுத்து, கிருபையை ஒவ்வொரு நாளும் கொடுத்து அவர் நம்மை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே. ஒவ்வொரு நாளும் நான் வாழ்ந்து கொண்டிருப்பது ஆண்டவருடைய கிருபை என்பதை நாம் நினைத்து அவருக்கென்று காத்திருப்போம். பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம், வாஞ்சையோடு கூட காத்திருப்போம். அவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள். ஆமீன், ஆமீன்.